முஸ்லிம் அல்லாத அநேகர் சில விஷயங்களை தவறு என்று சொல்லலாம். உதாரணத்திற்கு இந்த சகோதரி ஒரு ஆண் ஒரு மனைவிக்கு மேல் மனம் முடிப்பதை ஏற்கவில்லை. நான் அதை பற்றி பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த விளக்கத்தை கேட்ட பிறகு நீங்கள் உங்கள் கருத்தை மாற்றிக்கொள்வீர்கள், என் பதிலை ஏற்றுக்கொள்வீர்கள். உதாரணத்திற்கு இரண்டும் இரண்டும் எவ்வளவு என்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியவில்லை என்றால் நான் சொல்கிறேன். பதில் தெரிந்த பிறகு நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். ஆகவே சகோதரி என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத விஷயங்களை தைரியமாக மைக்கில் வந்து கூறுங்கள். நான் ஒரு சாதாரண மாணவன், அல்லாவின் உதவியால் எப்படியாவது பதில் சொல்ல முயற்சிக்கிறேன். ஒரு திருமணத்திற்கு மேல் செய்து கொள்ளலாம் என்று வேதங்கள் சொல்கிறது, பைபிளும் சொல்கிறது, குரானும் சொல்கிறது. நீங்கள் இதில் எதையுமே நம்பவில்லை என்றால் பிரச்சனை இல்லை. நாம் அறிவுபூர்வமாக இதை பற்றி பேசுவோம். இயற்கையாகவே ஆணும் பெண்ணும் சம விகிதத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இயற்கையாகவே சம விகிதத்தில் ஆணும் பெண்ணும் பிறந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு குழந்தை மருத்துவ நிபுணரை கேட்டால் அவர் உங்களுக்கு தெளிவாக பதில் அளிப்பார். ஒரு பெண் குழந்தை ஆண் குழந்தையை விட நோய் கிருமிகளை எதிர்த்து போராட அதிக வல்லமை பெற்றது என்று. ஆகவே குழந்தை பருவத்திலேயே பெண் குழந்தையை விட ஆண் குழந்தைகள் அதிகமாக இறந்து போகிறார்கள். ஆகவே குழந்தை பருவத்திலேயே பெண்கள் ஆண்களை விட அதிகமாக இருக்கிறார்கள். காலப்போக்கில் புகைப்பிடிப்பதால் மரணம், குடிப்பதால் மரணம், விபத்தினால் ஏற்படும் மரணம், போரினால் ஏற்படும் மரணம், பெண்களை விட ஆண்கள் அதிகமாக இறந்து போகிறார்கள். இன்று உலகத்தில் ஆண்களை விட பெண்கள் கோடிக்கணக்கில் அதிகமாக இருக்கிறார்கள். நம் இந்திய நாட்டை போல ஒரு சில நாடுகளில் மட்டும்தான் பெண்களின் எண்ணிக்கை ஆண்களை விட குறைவாக இருக்கிறது. ஏனென்று தெரியுமா? பெண் சிசு வதைதான் காரணம். பிபிசி கொடுத்த தகவல் படி, பிபிசியின் எமிலி பெக்கனன் கொடுத்த தகவல் படி, லெட்டர் டை என்ற நிகழ்ச்சியில் அசைன்மெண்ட் என்ற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் மூவாயிரம் கருச்சிதைவுகளுக்கு மேல் நடக்கின்றது. அதுவும் கருவில் இருப்பது பெண் என்று தெரிந்த பின்பு. ஆகவே கருவில் இருப்பது பெண் என்று தெரிந்த பிறகு பத்து லட்சம் கருச்சிதைவு ஒவ்வொரு வருடமும் இந்தியாவில் நடக்கின்றது. இந்த கொடிய வழக்கத்தை நிறுத்தினால் தமிழக அரசு மருத்துவமனைகளில் கொடுக்கப்பட்ட புள்ளி விவர கணக்குப்படி பார்த்தோமேயானால் உயிருடன் பிறக்கும் பத்து பெண் குழந்தைகளில் நான்கு பேரை கொன்று விடுகிறார்கள். இது சரியா? இது தவறு. இந்த கொடிய வழக்கத்தை நிறுத்தினால் இந்தியாவிலும் பெண்களின் எண்ணிக்கை ஆண்களை விட அதிகமாகும். அமெரிக்காவில் மட்டும் ஆண்களை விட எழுபத்தெட்டு லட்சம் பெண்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். யூகேவில் மட்டும் நாற்பது லட்சம் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஜெர்மனியில் ஐம்பது லட்சம் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ரஷ்யாவில் தொண்ணூறு லட்சம் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் ஆண்களை விட எத்தனை பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பது இறைவனுக்கு தான் தெரியும். ஒருவேளை சகோதரி, ஒரு வாதத்திற்காக கேட்கிறேன், என்னுடைய சகோதரி அமெரிக்காவில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம், அல்லது உங்கள் சகோதரி அமெரிக்காவில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். கல்யாண சந்தை நிரம்பி விட்டது. எல்லா ஆண்களும் தனக்கென்று ஒரு பெண்ணை மணந்து கொண்டார்கள். இருப்பினும் அங்கு எழுபத்தெட்டு லட்சம் பெண்கள் வாழ்க்கை துணை கிடைக்காமல் இருப்பார்கள். வாழ்க்கை துணை இல்லாத அந்த பெண்களுக்கு இருக்கும் ஒரே ஒரு வழி என்னவென்றால், ஒன்று ஏற்கனவே திருமணமான ஒரு ஆணை மணப்பது அல்லது பொது உடைமை ஆவது.
நீங்கள் சொல்லலாம், பொது உடைமையா? சகோதரர் ஜாக்கீர் இவ்வளவு கடுமையான வார்த்தையா? சகோதரி, இதைவிட நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்த முடியாது. எனக்கு சிறந்த வார்த்தையும் தெரியவில்லை. அமெரிக்காவில் ஒரு ஆணோ பெண்ணோ வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு முன் எட்டு நண்பர்களோடு பாலியல் உறவு வைத்துக் கொள்கிறார்கள். இம்மாதிரியான தவறான உறவை பத்து, இருபது, முப்பது என்று கூட வைத்துக் கொள்கிறார்கள். மேலும் சட்டமும் இதை தடுக்காது. ஒரு மனைவிக்கு மேல் மணந்து கொண்டால் அதை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. ஏன்? மனைவியாக இல்லாமல் இருந்தால் அவருக்கு எந்த உரிமையும் இல்லை. அவரை அவதூறாக பேசி அவமதிக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தில் இரண்டாவது மனைவிக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும், மதிப்பும் கொடுக்க வேண்டும், மரியாதையும் கொடுக்க வேண்டும். ஆனால் நான் உங்கள் கருத்தை ஏற்கிறேன் சகோதரி. எந்த பெண்ணும் எந்த பெண்ணும் ஒரு சாதாரண சூழ்நிலையில் தன் கணவனை பகிர்ந்து கொள்ள விரும்ப மாட்டாள். நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன், முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஆனால் இஸ்லாத்தின் சட்டப்படி ஒரு பெரிய இழப்பை நாம் தடுப்பதற்கு சின்ன இழப்பை ஏற்றுக்கொள்ளும்படி இருக்கிறது. பெரிய இழப்பை தடுக்க சின்ன இழப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எல்லா முஸ்லிம் பெண்களுக்கும் இது நன்றாகவே தெரியும். பல லட்சக்கணக்கான பெண்கள் இரண்டாவது மணம் முடிக்காவிட்டால் அவர்கள் பொது சொத்தாக சீரழிக்கப்படுவார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். ஆகவே மற்ற சகோதரிகள் சீரழியாமல் இருக்க எங்கள் கணவர்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் என்கிறார்கள். உங்கள் கேள்விக்கு இதுதான் பதில்.